மத்திய அமெரிக்காவின் மாயா நாகரிகமும் தென் ஆசியாவின் சிந்து நாகரிகமும் இரண்டும் உயர்ந்த அறிவு, நகர திட்டமிடல் மற்றும் மர்மமான இடைவெளிகளை கொண்டவை. இந்த இரண்டிலும் தெளிவான பதில்களை விட கேள்விகள் அதிகம். அதனால் இவை பண்டைய உலகின் மிகச்சிறந்த மர்ம நாகரிகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சிந்துவெளி நாகரிகம் மொஹஞ்சதாரோ, ஹரப்பா போன்ற நகரங்களின் திட்டமிடப்பட்ட கட்டமைப்புகள், கழிவுநீர் அமைப்புகள் மற்றும் ஒரே மாதிரியான அளவீடுகள் ஆகியவற்றால் புகழ் பெற்றது. ஆனால் அவர்களின் எழுத்து முறை இன்னும் புரியவில்லை. அவர்களது அரசர்கள், மத நம்பிக்கைகள் மற்றும் வீழ்ச்சிக்கான காரணங்களும் கூட இன்னும் மர்மமாகவே இருக்கின்றன. இதுபோன்ற முன்னேற்றம் கொண்ட நாகரிகம் போர் அல்லது பேரழிவின்றி எப்படி மறைந்தது என்பது நமக்கு தெரியவில்லை. மாயா நாகரிகம் பிரமிடுகள், காலண்டர்கள் மற்றும் எழுத்துமுறை ஆகியவற்றை விட்டுச் சென்றிருக்கின்றன. அவர்களின் கடவுள்கள், வானியலின் அறிவு மற்றும் விழாக்கள் பற்றிய தகவல்கள் நமக்கு தெரிகின்றன. ஆனால் அவர்கள் நகரங்களை ஏன் கைவிட்டார்கள் என்பதில் தெளிவான பதில் இல்லை. வறட்சி, போர் அல்லது வர்த்தக வீழ்ச்சி காரணமாகவும் கூறப்படுகிறது. இரண்டும் மர்மமானவையாக இருந்தாலும் கூட சிந்து சமவெளியின் எழுத்தும் சமூக அமைப்பும் புரியாத நிலையால் அது இன்னும் பெரிய மர்மங்களாக திகழ்கின்றன. எனவே இவை இரண்டிலும் சிந்து சமவெளி நாகரிகமே உலகம் அறிய தவறிய மிகப்பெரிய புதிராக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.